தாவீது தன் மக்களை அமலேக்கியர் தாக்கி அவங்களுடைய உடைமைகள் அவங்களுடைய பொருள்களை எல்லாத்தையும் அமலேக்கியர் கடத்திட்டு போகும்போது வருத்தமாக இருக்கிறாங்க. அப்போ ஏசப்பாவை நோக்கி கேட்குறாங்க, நான் வந்து பின்தொடரலாமா வேண்டாமா, நீங்கள் சொல்லுங்க ஏசப்பான்னு சொல்லி கேட்கும்போது ஏசப்பா சொல்கிறாங்க பாருங்க, தாவீது கர்த்தரை நோக்கி, நான் அந்த தண்டை பின் தொடர வேண்டுமா, அதை பிடிப்பேனா என்று கேட்டான். அதற்கு அவர், அதை பின்தொடர், அதை நீ பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்றார். நம்மளும் நம்ம வாழ்க்கையில ஏதாவது ஒரு பிரச்சனைகள் ஒரு போராட்டங்கள் வரும்போது நம்ம என்ன செய்யணும்? ஏசப்பாட்ட நம்ம கேட்கணும். ஏசப்பா நான் நம்ம ஏதாவது ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி ஏசப்பாவை நோக்கி கேட்கணும். ஏசப்பா நான் இதை பண்ணலாமா வேண்டாமா, நான் இதை பண்ணுனா இதில் வெற்றி பெறுவேனா மாட்டேனா, அந்த மாதிரி என்ன செய்யணும்? ஏசப்பாட்ட கேட்கணும். அந்த மாதிரி நம்ம கேட்கும்போது ஏசப்பா வந்து நம்மளுக்கு ஒரு தைரியத்தையும் ஒரு துணையையும் தருவாங்க. நம்ம ஒரு மன அமைதலோடு அதற்கான முடிவு சரியான முடிவு எடுத்து என்ன செய்வாங்க, அதில் வெற்றி பெறுவதற்கு நம்ம கிருபை செய்வாங்க. நம்ம அதனால் எந்த ஒரு காரியத்தமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் சரி, பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நல்ல விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் நம்ம அதை தொடங்குறதுக்கு முன்னாடி ஏசப்பாட்ட கேட்கும்போது கண்டிப்பாக நமக்கு அதில் ஒரு வெற்றியை தான் தருவாங்க. ஸோ எல்லாத்தையும் பாருங்க, சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்றார். பார்த்தீங்களா? இன்றைக்கும் கூட நம்மளுக்கு ஏசப்பாட்ட நம்ம கேட்கும்போது நம்ம இழந்தது எதெல்லாமோ நீங்கள் ஏசப்பாட்ட கேளுங்க. கண்டிப்பாக ஏசப்பா நீங்கள் இழந்தது எல்லாத்தையும் உங்களுக்கு சகலத்தையும் திருப்பி தருவேன்னு சொல்லி வாக்கு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு சகலத்தையும் திருப்பி தருவார். Thank you.